பெருமாள் பிச்சைக்கு மட்டும்தான் மரியாதை. அவங்ககிட்ட பிச்சை எடுக்கிற எவனுக்கும் மரியாதை தர முடியாது. இத பாரு, நான் போலீஸ் இல்ல பொறுக்கி.
கூத்து உண்மையை பேசும், உழைப்ப பேசும், உள்ளதை பேசும், நல்லதை பேசும். ஜாக்கி எங்கடா போயிட்டு? இந்த பீமா எங்கடா இருக்கா ஜாக்கி? ஏ அந்த பீமா எங்கடா போயிருக்கோம்?
ஐ மாப்பிள்ள எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அந்த பொண்ணு பாரு மாப்பிள்ள, அப்படியே டிங்குன்னு கண்ணடிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல வந்து இது வரைக்கும் நிறைய ஒரு திறமையாளர்களை போய் நம்ம சந்திச்சு நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அதாவது பாட்டு பாடுறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க, அந்த மாதிரி வந்து மக்களை வந்து சந்திச்சு அவங்க திறமைகளை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். அந்த வரிசையில வந்து இன்னைக்கு ஒரு Surya ஒரு நண்பரை வந்து நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். அவர் வந்து ஏற்கனவே வந்து ஆதித்யா டிவியில, விஜய் டிவியில நிறைய ஷோ பண்ணியிருக்காரு. நிறைய செலிபிரிட்டிஸ் கூட சேர்ந்து ஷோ பண்ணியிருக்காரு. நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் வந்து சந்தி சந்திச்சு அவரை மீட் பண்றக்கூடிய ஒரு சான்ஸ் நமக்கு கிடைச்சிது. சரி, நம்ம சான்ஸ் ஏன் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவர் வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி நீ வந்திருக்காரு. அவரு அவர் யாரு, என்னென்ன அவர்கிட்ட என்னென்ன திறமை இருக்குன்றத வெளிப்படுத்த போறாரு நம்ம சேனல்ல. வாங்க பார்த்துருவோம். ஓகே, வணக்கம் நண்பா.
வணக்கண்ணே. வணக்கண்ணே.
நம்ம வந்து இன்னைக்கு ப்ரோக்ராம் பண்ண போறோம்னு சொன்னது நண்பர் Surya கூட தான். நிறைய டிவியில வந்து அவர் லிங்க் தான் கொடுத்துருந்தாரு. நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். பட் இவரை மீட் பண்ணக்கூடிய சான்ஸ் வந்து இன்னைக்கு தான் கிடைச்சிது. ஒரு நண்பர் மூலியமா ஒரு ஒரு சான்ஸ் கிடைச்சிது மீட் பண்றதுக்கு. இப்போ அவரை பத்தி சில வார்த்தைகள் நண்பரே பேசுவார். உங்க பேரு, நீங்க என்னென்ன ஷோ பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் ஒரு பேசிக்கான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்களா?
ம் என் பேர் Surya. நான் திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய செலிப்ரேட்லாம் கிடையாதுண்ணே. சின்ன ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட். கிடைக்கிற இடத்துல வாய்ப்பை பயன்படுத்தணும்னு பண்ணிட்டு இருக்கேன். அங்கங்கே எங்கே கிடைக்குதோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு இருக்கேன். ஸோ சினி ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் சீசன் செவன் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு எபிசோட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஆதித்யால வந்து பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே போயிடுச்சு அப்படியே போயிடுச்சு. அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு எல்லா ஃபீ சினி ஃபீல்டும் வெளியே வந்துட்டேன். வெளியே மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு மறந்துட்டு நானே சுற்றிட்டு இருந்தேன். ஸோ புதுசாக எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் மூலியமா அண்ணன் உங்களை கான்டாக்ட் பண்ணேன். சரி நீங்கள் சொன்னீங்க வாங்க மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி அதனால் வந்திருக்கேன், வந்து மிமிக்ரி பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே ஓகே ரொம்ப சந்தோஷம் இவரை மீட் பண்ணதுக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர்லாம் தெரியும். நம்ம சாதாரண மக்களை போயிட்டு நேராக சந்திச்சு அவரை மீட் பண்ணி இன்டர்வியூ பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து இவரை முதல் முறையாக ஒரு செலிபிரிட்டி, இவர் வந்து அவர் கொஞ்சம் தன்னடக்கத்தோட பேசுறாரு. நான் அவருடைய வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது தெரியும், நிறைய பெரிய நான் வந்து கீழே கொடுக்குறேன் பாருங்க, போட யாருக்குள்ளலாம் அவர் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காருன்றதை நான் கீழே கொடுக்குறேன். அப்படி பார்க்கும்போது இவர் வந்து கண்டிப்பா செலிபிரிட்டா மென்மேலும் நிறைய திறமை மிக்கவர். ஒரு இது வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஒரு பேசிதான் காமிச்சாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சரி, நீங்க பார்க்க போறீங்க, உங்களுக்காக வந்து இப்போ அவருடைய திறமையை வந்து வெளிப்படுத்த போறாரு. ஓகே Surya, ஓகே, எனக்கு என்னன்னா மிமிக்ரி வந்து நூத்தி ஐம்பது, நூத்தி இருபது, நூறு வாய்ஸுக்கு மேல மிமிக்ரி பண்றேன் அப்படின்னு சொன்னாரு.
ஓகே
நான் வந்து டிவி எல்லாம் பார்த்தாக்கா ஒரு பதினஞ்சு இருபது வாய்ஸ் பண்றவங்க தான் நான் பாத்துக்கிறேன். ஆனா நூறு வாய்ஸுக்கு மேலன்னும் போது அது எப்படி மைண்ட்ல வச்சுக்கிறதே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதனால இப்போ எல்லா வாய்ஸ் நம்ம ஓரளவுக்கு சில வாய்ஸுக்கு தான் அவர் பண்ணி காமிக்க போறாரு. என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் வந்து நம்ம விட்டு மறைச்சிட்டாரு. அவர் வாய்ஸை இப்போ இவர் மூலியமா கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய வாய்ஸ் வந்து போயிடுவோமா?
கண்டிப்பா பண்ணிடலாண்ணே, பண்ணிடலாண்ணே. எவ்வளோ பேர் எவ்வளோ எவ்வளோ ஆர்டிஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே,
உங்க கேட்டிருக்கீங்க, நானும் பண்றேன். ஓகே, நல்லா இருக்கும். நல்லா ஒரு வாய்ஸே வந்து ஒரு கணீர்ன்றது ஒரு வாய்ஸ் தான்.
ஆமா ஆமா ஆமா.
பண்ணிடலாண்ணே, கண்டிப்பா பண்ணலாண்ணே.
ஓகே,
ஒரு பாடி லாங்குவேஜோட பண்ணா நல்லா இருக்கும்ண்ணே.
ஒரு பாடி லாங்குவேஜோட. Okay okay.
ஏய், சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டீங்களா? அதாவது நான் நான் யாரும் தெரியுமில்ல, கேப்டன் விஜயகாந்த். மக்களை விட்டு மறைந்தாலும் மக்கள் உள்ளத்தை விட்டு என்னைக்கும் மறைய மாட்டேன் தெரியுமில்ல. அதாவது நான் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல்ல பேசுறேன் அப்படின்னு வந்திருக்கேன். அதாவது நீங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் ஏதாவது ஒண்ணு பண்ணி தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க. என்ன மக்களே, ஒரு டும்மா.
Super super. Voice மட்டும் இல்லாம அந்த பாடி லாங்குவேஜ் அவரு பண்ணி காமிச்சிருக்காரு. ரொம்ப அருமையா பண்ணாருங்க. ஓகே, இது வந்து நண்பா அந்த மிமிக்ரி ஆர்ட் இந்த அந்த ஆர்வம் எப்படி வந்தது? யாராவது பார்த்து இவரை பார்த்து நம்ம இதே மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆர்வம் வந்ததா, இல்ல நீங்களா வளர்த்துட்டீங்களா அந்த ஆர்வம்?
இல்ல, நான் ஒரு சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் போற சவுண்டு, இந்த புறா, இந்த காகம் சவுண்டு, இதெல்லாம் கேட்டு நான் சும்மா அப்படியே வாயிலேயே பண்ணிட்டு இருப்பேன்.
ம் ம்
இந்த ட்ரெயின்ல எங்க ஏரியால போவோம், ட்ரெயின் போற சவுண்ட்லாம் சும்மா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது கலக்க போகுது சீசன் ஃபைவ் வந்தது.
ஓகே,
அப்பதான் அந்த டைம்ல தான் வந்தது.
ஓகே ஓகே.
வரும்போது நான் அதை பார்ப்பேன். அப்பெல்லாம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சீசன் ஃபைவ் பார்த்தபோது நமக்கு ஒரு ஆர்வம், இந்த வயசுல நம்ம எடுத்து பண்ணலாமே, இவங்களாம் பண்றாங்க நம்மளும் பண்ணலாமே. அப்போ ஒரு ஆர்வம் வந்து நம்ம எடுத்து பண்ணது தான்.
ஓகே.
அப்படியே சீசன் சிக்ஸ்ல நான் போயிட்டு ஆடிஷன் அட்டன் பண்ணேன். சீசன் சிக்ஸ்ல கலக்க போவது யாரு.
விஜய் டிவி கலக்க போவது யாரு? Okay okay.
Season சிக்ஸ்ல நான் போய் ஆடிஷன் அட்டன் பண்ணேன்.
ஓகே.
அட்டன் பண்ணிட்டு சீசன் சிக்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய பேர் வந்தாங்க. ஆடிஷன் அட்டன் பண்ணேன், செலக்ட் ஆகல. அதுக்கப்புறம் சீசன் செவன்ல போனேன். சீசன் செவன்ல இருந்து ஒரு எபிசோடு ஏறி கீழே இறங்கிட்டேன். அது என்ன நிறைய பாலிடிக்ஸ்லாம் நடக்குது. நம்ம இதை அதை பத்தி அப்புறம் பேசுவோம்.
அப்படிங்களா? ஓகே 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 சரிங்க. அடுத்து வந்து ரொம்ப ரேர் வாய்ஸ். இப்போ நான் வந்து இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாதவன் வாய்ஸ் ஒரு நண்பர் பேசியிருந்தார் டிவியில பார்த்தேன்.
ஓகே.
அது உங்க வாயில இருந்து எப்படி நீங்க மிமிக்ரி பண்றீங்கன்றத பாப்போம். மாதவன் வாய்ஸ் கொஞ்சம் எடுத்து பாருங்களா?
மாதவன் மாதவன் கண்டிப்பா பண்ணலானே.
ஆமா, ஓகே.
மாதவன் வந்து இறுதி சுற்று பாக்ஸர், பாக்ஸரா இருப்பார் இறுதி சுற்றுல.
ஆமா ஆமா ஆமா.
அவர் வந்து அவரோட வாய்ஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஏ, இது பாருங்க, பாக்ஸர் என்ன தெரியுமா? ஐமே பாக்ஸர். ஏ ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. ஏ அண்ணன் அண்ணன் ரொம்ப உடம்புல வந்து பக்காவா வச்சிருக்காரு. அண்ணா நீங்க பாக்ஸிங் வாங்க, உங்களுக்கு பாக்ஸிங் சொல்லி தரேன். ஐஎம்ஏ பாக்ஸர். ஏ இதை பாருங்க, நீங்க அழகா இருக்குன்னு நினைக்கல, உங்க மேல ஆசைப்படல, ஆனா இதுல நடந்து ரொம்ப பயமா இருக்கு. ஏ ஃபேண்டாஸ்டிங்க, சூப்பருங்க.
எங்கேயோ பிடிச்சி எப்படியோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி யூனிக் வாய்ஸ், மாதனுடைய யூனிக் வாய்ஸை கொண்டு வந்தாரு. ஓகே, சூப்பர். ரொம்ப ரொம்ப அருமையா பேசி நிறைய நான் நிறைய ஆர்டிஸ்ட் நிறைய மிமிக்ரி பண்றதை பார்த்துருக்கேன். ஆனா நேரா பண்றதை இப்பதான் பாக்குறேன். அதை ரெக்கார்ட் பண்ணி நம்ம சேனல்ல கொடுக்குற ஒரு பெருமை வந்து நண்பருக்கு தான் சேரும். சரி நண்பா, வேற நம்ம ஏதாச்சும் இந்த மனோபலா வாய்ஸ் பண்ணுங்களேன்.
மனோபாலா சார்.
மனோபலா வாய்ஸ் நான் நான் உங்க இதுல பார்த்தேன், ஒரு ஒரு சேனல்ல பார்த்தேன், பண்ணிருக்கீங்க.
ஆ ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேண்ணே.
அந்த மனோபலா வாய்ஸ் அவரும் நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாரு. அவர் வாய்ஸ் நம்ம மறைஞ்சிட்டாரு.
ஆ ஆமாண்ணே, அவரும் நிறைய பேர் நல்ல ம- ஆ பண்ணிடலாண்ணே.
ஆமா ஆமா, அவருடைய வாய்ஸ் கொஞ்சம் கேட்கணும்னு ஆசை.
ஆளு மட்டும் தான் ஒல்லியா இல்லை, மனோபாலா வயசு நல்லா கிளியரா வரும்.
ஆமா ஆமா ஆமா,
ஓகே பண்ணிடலாம். பாவா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஐயோ பாபா, இந்த வீட்டுல பாபு இருக்கு, யாரும் இருக்காதீங்க. ஐயோ காக்க காக்க கடவுள் காக்க, டோக்க டோக்க டொடியில். ஐயோ இந்த வீட்டுல பேய் இருக்கு, யாரும் இருக்காதீங்க. ஐயோ எப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
Super super super. இப்போ அந்த வரிசையில நம்ம அடுத்து வந்து ஆர்யா ஆர்யா வாய்ஸ் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம எம் எம்ஜிஆர், நம்பியார், சிவாஜி கணேசன், பிரகாஷ் ராஜ் வாய்ஸ் நிறைய நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து நண்பர் என்னன்னா ரொம்ப யங்கா இருக்காரு. அதனால வந்து இப்போ யங்ஸ்டர் வாய்ஸை வந்து நம்ம வெளியே கொண்டு வர போறோம். அந்த வரிசையில வந்து இப்போ ஆர்யா அவர்கள் பேசினார். ஆர்யாலாம் ரொம்ப ரேரான வாய்ஸ் தான், நிறைய பேர் பேசியிருக்காங்கன்னு தெரியல. இப்போ நண்பர் மூலியமா ஆர்யா வாய்ஸ் பேச போறாரு இப்போ.
ஓகே, நிறைய பேர் பேசியிருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் பேசியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ஓகே ஓகே
ஸோ ஒரு மூணாவது ஆளா நானும் பேசுறேன்.
ஓகே,
ஓகே, ஆர்யா வாய்ஸ் சொன்னாங்களா? ஆர்யா
ஆமா ஆமா,
பாஸ் வணக்கம் பாஸ். என்ன பாஸ் சொல்றீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த யூடியூப் சேனல்ல பேசுறதுக்கு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றிடா. ஏ பாஸ், எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை இருந்தா சொல்லுங்க பாஸ், சூப்பரா செய்வோம் பாஸ். வணக்கம் பாஸ்.
Super super. சரி, ஓகே ஓகே நண்பா. இப்போ இந்த நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா ஒவ்வொரு வாய்ஸ்? இப்போ இந்த வாய்ஸ் மாடுலேஷன் மாறுறது வந்து நீங்க வீட்டுல எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பாப்பீங்களா, இல்ல அவங்க வாய்ஸ் படத்தை வச்சு நீங்க பாப்பீங்களா?
இல்லைண்ணே, ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பேண்ணே. ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன், போயிட்டே இருப்பேன். ஒரு தெருவில் போயிட்டே இருப்பேன், திடீர்னு பேசிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம் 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 ம்
ஒரு அக்கா எட்டி பார்த்துட்டு என்ன பாப்போம் பைத்தியம் மாதிரி பேசிட்டு போயினுக்கிறான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன்.
ஓகே.
நான் வாட்டினி அந்த மிமிக்ரி நான் பண்ணணும் வெறி கொண்டு நான் அப்போ அந்த ஆடிஷன் கிளம்ப கிளம்பும் போதெல்லாம் வெறி கொண்டு நான் பேசிட்டு போயிட்டே இருப்பேன் ரோட்ல. ஏ எல்லாரும் பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஏன் இப்படி பேசுறா இந்த பையன், எதனா ஆயிடுச்சா அப்படின்லாம் கேட்பாங்க.
ஓஹோ, அப்படி கற்றுக்கணும்.
இது அப்படி கத்துக்கிட்டு தானே மிமிக்ரி.
ஆனா நிறைய வந்து உங்களை உங்களை உட்பட நிறைய திறமையாளர்கள் வந்து இருக்காங்க. ஆனா வந்து ஏன் அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அது நீங்க சொன்னீங்க நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு அப்படின்றீங்க. நம்ம வந்து அதை வந்து என்னென்ன பாலிடிக்ஸ்ன்றதை நம்ம இன்னொரு வீடியோ நம்ம அதை பார்க்க போறோம். ஓகே, இது வரைக்கும் நீங்க கேட்ட வாய்ஸ், நடிகர்கள் வாய்ஸ் எல்லாம் வந்து யாராச்சும் ஒருத்தராவது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா?
ஆனா பண்ணியிருக்காங்க, அந்த வாய்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, வீடியோலாம் வந்திருக்கு.
பண்ணியிருக்காங்க, வந்திருக்குது.
ஆனா வந்து அது ஷேர் பண்ணல யாரும் தெளிய ஷேர் பண்ண
ஓகே, சரி, ஓகே ஓகே. நான் நானும் பார்த்துக்கிட்டேன். சரி, நீங்க இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு வாய்ஸ் எங்கிட்ட இருக்கு அப்படின்றீங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் வாய்ஸ் இருக்கா கூட? இது வரைக்கும் இந்த வாய்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு அந்த ஃபீல்டு வரைக்குங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த வாய்ஸ் யாரும் பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி வாய்ஸ் இருக்குங்களா?
யாரும் பண்ணா நிறைய பேர் நிறைய நிறைய திறமையான ஆளுங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்காத நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க.
வாய்ப்பு கிடைக்கல. ஓகே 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 சரி, இப்போ அந்த சரி நான் தமிழ் நடிகர்கள் ஓகே, வேற ஏதாச்சும் ஒரு கேரளா, ஒரு மலையாளம், தெலுங்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஆக்டர் ட்ரை பண்றீங்களா?
ஆ ஒரு ரெண்டு மூணு வாய்ஸ் எடுத்திருக்கேண்ணே.
சரி, ஓகே, பண்ணி காமிங்களா?
கொச்சின் ஹனீஃபா சார் வாய்ஸ் எடுத்திருக்கேன், அவரோட வாய்ஸ் பண்ணலாமா?
ஆ ஓகே ஓகே okay okay. Cochin Haneefa யார்? இந்த எந்திரன் படத்துல கையை வெட்டி வெட்டி விடுவாங்களே அவருதா?
ஆ எந்திரன் படத்துல இருப்பாரு, மதுராசப்பட்டினத்துல வந்து இருப்பாங்க, அதுல இருப்பாரு.
மதராஸ் பட்டினம். ஆமா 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 ஆமா. ஓகே ஓகே,
நல்ல ஒரு கேரக்டர் தான் அவருக்கும், நல்ல கேரளாக்காரர் தான், சூப்பரா தமிழ் பேசுவார்.
பேசுவார். ஆமா, நானும் ஆமா நானும் அவருக்கு மிமிக்ரி பண்ணி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
அவர் தமிழ் பேசுனா எப்படி இருக்கும்
ஓகே,
அவரோட வாய்ஸ்.
இப்ப டிரைவர் எப்படிப்பா இருக்கு? நல்லா இருக்கியா? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு தாபு தூபு கொய்யா. ஏப்பா டி நகருக்கு எப்படிப்பா போனோம்? ஏப்பா கொஞ்சம் சொல்லுப்பா டி நகருக்கு எப்படி போனோன்ட்டு. யோ வெட்டையா, யோ ஏதாவது வெட்டையா? ஐயோ வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க வெட்டிட்டா. ஏப்பா நல்லா இருக்கீங்களா? நான் கேரளால பிறந்து கேரளாலே வளர்ந்துருக்கு. எனக்கு தமிழ் சினிமானா ரொம்ப விருப்பம். வரட்டுமா?
சூப்பர். அவரே வந்து நேரடியா பேசுற மாதிரியே இருக்கு. கண்ணை மூடிட்டு கேட்டா அவரே நேரா வந்து பேசுற மாதிரி இருக்கு. ஓகே நண்பா, இப்போ வந்து எனக்கு பிரகாஷ் ராஜ்னா ரொம்ப பிடிக்கும். அவருடைய வாய்ஸ் நம்ம கில்லி படத்தெல்லாம் செல்லம் I love you வரல, அது நிறைய பேர் பண்ணி கேட்டிருக்காங்க.
ஆ ஓகேண்ணா, எல்லாருக்குமே எல்லா எல்லாருக்குமே பிடிக்குண்ணா பிரகாஷ் ராஜ்னா.
ஆமா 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 ஆமா
ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து தேவையான voice, Prakash Raj voice, captain voice, இதெல்லாம் வச்சுதான் ஸ்கிரிப்ட் கொண்டு போவாங்க.
ஆமா கொண்டு போறது.
நல்ல வாய்ஸ்ண்ணா இதெல்லாம் பிரகாஷ் ராஜ் வாய்ஸ்லாம்.
ஆமா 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 ஆமா.
ம்
ஓகே, இப்போ பிரகாஷ் ராஜ் வாய்ஸ்.
ஓகேண்ணா, பண்ணிடுறேன்.
ஆய் சலோ, I love you. ஏய் முத்துப்பாண்டி கோட்டை அடிக்குது, முத்துப்பாண்டி கோட்டை. கோட்டை வாசல் வந்து கோயில் வாசல் வரைக்கும் கொள்ளுங்க. ஒரு பையன் சார்ஜ் சொல்ல வர முடியாது. I love you சொல்ல தா லட்சுமி I love you சொல்ல முடியாது. அது அதாவது என் இடத்து பணத்தை எடுத்து போய் சம்பாரிச்சிருவேன், நகை எடுத்து போய் வாங்கிடுவேன். என் தட லட்சுமி ஐ சொல்லும் லவ் you சொல்லும்.
<laughs> ஓகே ஓகே, சூப்பர், சூப்பரா பண்ணிருக்காங்க. இப்போ விஜய் வாய்ஸ் நிறைய பண்ணிருக்காங்க, நான் பாத்திருக்கேன்.
ம்
ஆனா இப்போ வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு இல்லையா, அரசியல் வந்து ஸ்டேஜ்ல வந்து சினிமால பேசுறதுக்கும் அவர் அரசியல் ஸ்டேஜ்ல பேசுறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் வந்து என்னால ஐடென்டிஃபை பண்ண முடியுது.
ஆ ஆமாண்ணே, ஆமாம் ஆமாண்ணே, கண்டிப்பா.
இப்போ அந்த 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 வாய்ஸ்ல ஆமா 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 அரசியல்ல வேற மாதிரி பேசிடுவோம்.
சினிமால வேற மாதிரி பேசியிருப்பாரு, அரசியல வேற மாதிரி பேசிப்பாரு.
அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ஆமா ஆ பேசலாம்ண்ணா, கண்டிப்பா பேசலாம்.
ஓகே ஓகே. இப்போ தளபதி விஜய் வந்து அரசியல் ஸ்டேஜ்ல பேசுனா எப்படி இருக்குன்றத சினிமாவில பேசி நீங்க சினிமா டைலாக் கேட்டிருப்பீங்க. இப்போ அரசியல்ல எப்படி பேசுறாருன்றத நண்பர் பேசி காமிக்க போறாரு.
இல்ல கூத்தாடினா அவ்வளவு கேவலமா போச்சு அவங்களுக்கு. கூத்து உண்மையை பேசும், உழைப்ப பேசும், உள்ளதை பேசும், நல்லதை பேசும். இதை பாருங்க நண்பா, ஆரம்ப கட்டத்துல நான் கூட சினி ஃபீல்ட்ல வரும்போது மூஞ்சி சரியில்லை, அழகு சரியில்லை, உடை சரியில்லை, அது சரியில்லை, எவ்வளவோ விமர்சனம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆச்சா பூச்சான்னு கத்துறது, இந்த பையாஸ்கோப்லயே கண்ணு காட்டுறது, இதெல்லாம் நம்ம கிட்ட வேணாம் நண்பா. நம்ம இப்ப வேற லெவல் நண்பா.
<laughs> பாசிசமாவது பாயாசமாவது.
சூப்பர் சூப்பர் சூப்பரா பேசிருக்கீங்க. இப்போ என்னன்னா நீங்க விஜய் டிவில வந்து அதிகமா நீங்க அங்க நடக்கிற ப்ரோக்ராம்லாம் போய் நீங்க பாத்திருக்கீங்க, நிறைய கூட பழகிருக்கீங்க.
ஆமா பாத்திருக்கேன். முதல்ல ஆடியன்ஸ் எல்லாம் போய் உட்காந்து பாத்திருக்கேன். இப்போ வரைக்கும் ஆடியன்ஸா கூட கூப்பிட்டா கூட போய் பாத்திருக்கேன்.
Okay okay. இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம சிவகார்த்திகேயன் வந்து விஜய் டிவில வந்து தான் ஃபேமஸ் ஆகி நம்ம சினிமாவுக்கு வந்திருக்காரு.
ஆமா, விஜய் டிவில வந்து வந்திருக்காரு. ஆமா,
அவரு கூட இருந்து நீங்க பாத்திருப்பீங்க. இப்போ அவர் மாதிரி ஒரு அவர் வாய்ஸை கொஞ்சம் எடுத்து எப்படி சிவகார்த்திகேயன் வாய்ஸ்.
சிவகார்த்திகேயன் வாய்ஸ்.
ஆமா.
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐ மாப்பிள்ள எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அந்த பொண்ணு பாரு மாப்பிள்ள, அப்படியே டிங்குன்னு கண்ணடிக்குது. ஐ இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு மாப்பிள்ள. ஐ நீ டீச்சர்ல டீச்சர் கிட்ட லவ் லெட்டர் கண்டிப்பா கொடுக்குற. என்ன நான் சொல்றது?
Okay okay super. இப்போ அந்த வரிசையில வந்து நம்ம விக்ரம் ஆ விக்ரம் வாய்ஸ் பேசி காமிக்கலாம்.
விக்ரம் ஆ விக்ரம் சார் வாய்ஸ் வந்து இந்த பழைய மா பழைய இந்த சாமி படத்தெல்லாம் பேசியிருப்பாரு, அந்த வாய்ஸ் நம்ம எடுக்கணும்னா.
ஆமா. ம் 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 Okay okay.
Perumal பிச்சைக்கு மட்டும்தான் மரியாதை. அவங்ககிட்ட பிச்சை எடுக்கிற எவனுக்கும் மரியாதை தர முடியாது. இத பாரு, நான் போலீஸ் இல்ல பொறுக்கி. ஏய், ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, இவன் டெப்டி கமிஷனர் போலீஸ் போலீஸ் உன்னை சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன்.
வாய்ஸ் எடுக்க போற டக்குன்னு பயந்துட்டேன் ஒரு நிமிஷம். Okay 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 super super. அடுத்து வந்து power star Srinivasan.
Power star power star.
தம்பு எல்லாருக்கும் வணக்கம் தம்பு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஏ லத்திகா பார்ட் டூ படம் எடுக்க போறேன். அதில் வந்து அண்ணன் தான் ஹீரோவா நடிக்க போறாரு. நல்லா நோட் பண்ணிக்க. ஆனா உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ நீங்க அந்த படத்துல பண்ணிக்கலாம். லத்திகா பார்ட் டூ எடுக்க போறேன். அதாவது வந்து ஏய் இதோ பாடுறா, என்னடா பண்ணிட்டு இருக்க? வரட்டுமா தம்பு, வரட்டுமா?
Super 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 super. Okay, அடுத்து வந்து இப்போ ரொம்ப ரேர் வாய்ஸ் என்னன்னாக்கா நம்ம முரளி பையன் அதர்வா இருக்காருல்ல, அதர்வா வந்து நிறைய கம்மியான படங்கள் தான் பண்ணியிருக்காரு.
ஆமா சார், அதர்வா.
பட் our voice வந்து கொஞ்சம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். இப்போ வந்து ட்ரை பண்ண போறாரு நம்ம நண்பர் Atharva voice.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாரும் பண்ணாத வாய்ஸ்லாம் அண்ணன் கேட்கிறாரு. அதாவது வந்து நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ண போறோம். இந்த சேனலுக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரும் வந்து ஷேர் பண்ணுங்க. வரட்டுமா? ஐ ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வரட்டுமா? வர bro.
Okay super super super. Okay okay Surya, இப்போ வந்து நீங்க நிறைய ஆக்டர் மாதிரி நீங்க பண்ணி காமிச்சிருக்கீங்க. இப்போ சின்ன பசங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, இப்போ இந்த கார்ட்டூன் படம்லாம் பார்ப்பாங்க, அந்த ஜாக்கி சானு, அந்த டோரா பூஜி இந்த மாதிரி பாக்குறாங்க இல்லையா, அதை அதை சில பேர் மிமிக்ரி பண்றதை நான் பார்த்திருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாண்ணே.
நமக்கு அந்த மாதிரி ஏதாச்சும்?
ஓகேண்ணே. ஏ ஏதாவது காலேஜ் ஈவெண்ட் போனால் கூட, ஏதாவது சின்ன சின்ன ஈவெண்ட் போனா கூட சின்ன பசங்க நிறைய பேர் உட்காந்து ஈவெண்ட்ல கேட்பாங்க, கேளுங்கண்ணா இந்த வாய்ஸ் பண்ணுங்கண்ணா, இதெல்லாம் தெரியுமாண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அந்த அந்த டைம்ல அந்த வாய்ஸ் பண்ண முடியலன்னா நம்மளுக்கும் அசிங்கமாயிடும். ஏன்னா அதுல சின்ன சின்ன வாய்ஸ்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஜாக்கி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாக்கி சேனல்லாம் அந்த தாத்தா அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி வாய்ஸ்லாம் எடுப்பேன்.
ஓகே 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 ஓகே. ஆமா, அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஜாக்கி சான் அந்த மாதிரி வாய்ஸ் ட்ரை பண்ணுங்களா.
ஜாக்கி எங்கடா போயிட்டு? இந்த பீமா எங்கடா இருக்கா? ஜாக்கி, ஏ அந்த பீமா எங்கடா போயிருக்கோம்? அங்குள், நான் இங்கதான் அங்குள் இருக்க. அந்த மந்திர கல்ல செக் பண்ணிட்டு இருக்க அங்குள்.
இந்த மாதிரி இந்த மாதிரி மோட்டு பட்லு அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்போம்.
Super super super. Okay okay. Motu Patlu பேசுவீங்களா?
சில பேர் மோ மோட்டு பட்லு பேச
இப்போ அந்த வாய்ஸ் வந்து தத்ரூபமா இருந்தது. இந்த அங்கிள் வாய்ஸ் வந்து நான் நாளைக்கு பசங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ டிவி நியூஸ் கூட பார்க்க விட மாட்டாங்க. அந்த ஜாக்கி சான் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அதான் நிறைய பேர் நிறைய பேர் சிங்சான் வாய்ஸ்லாம் கேட்பாங்கண்ணே.
ஆமா ஆமா ஆமா. இப்போ இந்த மோட்டு பட்லு வாய்ஸ் எடுத்து விடுங்களேன்.
மோட்டு பட்லு. ஏய் மோட்டு, என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏ சமோசா துண்டு துண்டு உனக்கு வயிறு பெருசாயிடுச்சுடா போட்டு. ஏய் போட்டு, இத பாரு போட்டு, நீ எங்கடா போற? ஏய் ஐயோ சார், இந்த சு- சுடாதீங்க சார், தேங்காய் எங்க மேல வந்து படு. ஐயோ ஆமா.
<laughs> Super super super. வேற இந்த கார்ட்டூன் வேற ஏதாச்சும் இந்த
வேற கார்ட்டூன்ல அந்த மோட்டு பத்துலயே வந்து சிங்கம், இது சிங்கம் சார், ஆஹ் சிங்கம் சார், அந்த ஜான் திருடன், அந்த மாதிரி நிறைய கேரக்டர்லாம் இருக்காங்க.
சிங்கம். ஆமா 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 ஆமா.
சிங்கம் Sir வந்து இப்படி இப்படி பேசினா,
ஓகே okay. Ah okay.
அதா அதான் கடவுளே, நான் இதை சொல்ல வருதா, இத ஜாதாகிய திருதாவோட புதிச்சே ஆவதோ, அதான் இம்பாசிபிள். ஏய் இத நகத்தை நீங்க தாச செய்தீங்க, நான் உங்களை சுத்துருவேன். எங்க அப்பா போலீஸ், நானும் போலீஸ், அதான் கடவுளே என்ன செய்யறீங்க அப்படின்னு சிங்கம் சார்.
<laughs> Super. Shinchan voice பண்ணி காமிங்க, அது குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமா சார், சிங்சான் வாய்ஸ் நிறைய கே- நிறைய பேர் நிறைய ஷோக்கு போனாலும் அந்த வாய்ஸ் தான் கேட்பாங்க.
கேட்பாங்க. Okay,
இமாவரி எங்க இமாவரி இருக்க? ஐயோ எங்க அப்பா மூஞ்சில பேஸ்ட், அது இல்லைன்னாலும் வேஸ்ட். ஐயோ டாடி நீங்க எங்க இருக்கீங்க டாடி? நானும் வரேன் daddy.
<laughs> super super super. Okay, இப்போ அந்த வரிசையில வேற ஏதாச்சும் இந்த சிங்சாங்
சிங்சான் அந்த அந்த வரிசையிலே வந்து ஜான் திருடன், அந்த ஜான் ஆ, திருடன் நல்லா, அந்த வாய்ஸ் நல்லா இருக்கும்ண்ணே.
சித்திரன். ஆமா, அதுலயே அதுலயே. ஆமா. Okay okay.
நான் தான் ஜான், நான் தான் திருட வந்திருக்கேன் இந்த திருப்பதி நகர்ல, இப்ப திருட போறேன். டேய் எங்கடா இருக்கீங்க? Number one, number two
Boss சொல்லுங்க பாஸ், பஞ்சு டயலாக் சூப்பரா இருக்கு பாஸ்.
இந்த மாதிரி எல்லாம் நிறைய எதிர்பார்ப்பாங்கண்ணே பசங்க.
Super super. குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து அண்ணன் வந்து நிறைய அந்த மாதிரி பேச போறாரு. ஓகே நண்பா, இப்போ நம்ம வந்து யங்ஸ்டருக்கான ஆக்டர் எல்லாம் பேசி காமிச்சுங்க, இந்த குழந்தைகளுக்கான வாய்ஸ் பேசி காமிச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் இருக்காங்க, கிளாசிக்கல் அந்த பழைய ஆக்டர் எல்லாம் வந்து பேசி கேட்கணும் அப்படின்ற மாதிரி மக்கள்லாம் நம்ம சப்ஸ்கிரைப் இருக்காங்க.
ம்
எம்ஜிஆர், சிவாஜி அந்த காலகட்டம் இந்த கிளாசிக்கல் வாய்ஸ்.
ம் கிளாசிக்கல் வாய்ஸ் ஓகே நான் பேச
ஆமா, கொஞ்சம் எடுத்து எடுத்துப்போம். நம்ம நிறைய பேர் வயசானவங்களும் பாக்குறாங்க நம்ம சேனல்ல, அவங்களுக்காக.
கிளாசிக்கல் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் சில அந்த இடத்துல நம்ம ப்ரோக்ராம் பண்ற இடத்துல நிறைய பேர் பழைய வாய்ஸ்லாம் கேட்பாங்க. எம்ஆர் ராதா வாய்ஸ் கேட்பாங்க, எம்ஜிஆர் வாய்ஸ் கேட்பாங்க, நிறைய வாய்ஸ்லாம் கேட்பாங்க.
ஆமா, இப்போ எம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வாய்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்களேன், புரட்சி தலைவர்.
விஎஸ் ராகவன். ம் ஆஹா, எல்லாருக்கும் வணக்கம். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்க்கையில் இது வரைக்கும் ஏழை பணக்காரங்க வேறுபாடே பார்க்கக்கூடாது, எல்லாரும் ஒத்துமையாக வாழணும், எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். வருத்தமா தயவு செய்து அந்த சாமிக்கு ஒரு லிங்க அது கிளிக்னு ஒரு பசங்க மட்டும் அழுத்திட்டு போடுங்க சாமி.
<laughs> Super super. இப்போ எம்ஜிஆருக்கு ஆப்போசிட் எம்மா அது நம்ம நம்பியார், எம்என் நம்பியார்.
நம்பியார்.
ஐயகப்பா ராபு சோபு எங்கடா இருக்கீங்க? அவனை நம்மள கொலை செஞ்சுட்டான். அவனை கொலை செய்யாம விடக்கூடாது. அவனை கத்தி எடுத்துட்டு போய் ஒரே குத்தா குத்தி கொலை பண்ணிட்டு.
Okay, super. நம்ம இவரு நம்ம சிவாஜி கணேசன்.
சிவாஜி கணேசன்.
ஆமா.
என்னப்பா என்ன அழ வச்சு பாக்குறீங்களா? நான் அழுவிடு பாக்குறீங்களா? என்னைக்குமே நான் அழமாட்டேப்பா, நான் அழவே மாட்டேன். என்னைக்குமே நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பப்பா, நல்லா இருங்க.
Okay, super super super. இப்போ அடுத்து எம்ஆர் ராதா.
எம்ஆர் ராதா
நிறைய வாய்ஸ் பண்ண நம்ம கேட்டிருக்கோம். எம்ஆர் ராதானா நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய வயசு நிறைய அதை லைக் பண்ணி கேட்பாங்க.
இப்போ கேட்பாங்க.
நிறைய
Okay okay
That is ladies and gentleman, அடா பாவிங்களா டேய், மகள் என்ன உன்னை அண்டர் வச்சிருக்கேன், கீழே வச்சிருக்காரா பாவி டேய். இதோ பாரு, வெத்தலை பாக்கு தட்டு சோபாவிலே ஒரு இலையை போட்டு சோறு தின்னு, அசிங்கமா தெரியல உனக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இவர் வந்து நிறைய முயற்சி பண்ணியிருக்காரு. அதாவது சொன்னாரு சொன்னார் மேரேஜுக்கு முன்னாடி வந்து நிறைய முயற்சி பண்ணி விஜய் டிவி வரைக்கும் நிறைய சீசனுக்கு போயிட்டு இறங்கியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தா திரும்பவும் ஒரு முயற்சி ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம சேனல் மூலியமா வந்து திரும்பவும் வந்து ஒரு ஒரு வெற்றி அடையணும், ஒரு ஏதாச்சும் ஒரு சாதிக்கணும் அப்படின்ற ஒரு நினைவு வந்து அவருக்கு வந்திருக்கு. ஆனால் பார்க்குறவங்க தயவு செஞ்சு வந்து இவருக்கு வந்து ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த அடுத்தடுத்து நம்ம இவரை சந்திக்கும் போது வந்து ரொம்ப வேற ஒரு இடத்துல கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கணும், இப்போ ஒரு பெரிய இடத்துக்கு வந்து அவர் போகணும் அப்படின்ட்டு நம்ம சேனல் சார்பாக நான் இவருக்கு விஷ் பண்றேன். அதே மாதிரி பார்க்குறோம் எல்லாருமே வந்து சூர்யா நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க யாருக்கெல்லாம் தெரியுமோ உங்க வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்கு இல்லையா, அந்த குரூப் வந்து ஷேர் பண்ணுங்க. இவருடைய திறமை வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியணும். ஓகே நண்பா, நீங்க சில வார்த்தைகள் நம்ம சப்ஸ்கிரைபுக்காக.
நன்றிண்ணே. இது சேனலை வந்து எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணாதான் எங்களுக்கும் ஏதாவது ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் கிடைக்கும். நாங்களும் ஏதாவது ஒரு நாலு ரூபா வீட்டில் கொடுப்போம். கண்டிப்பா நீங்க இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அந்த கண்டிப்பா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வரட்டுமா?
ஓகே நண்பா, இப்போ நீங்க ஏதாச்சும் இப்போ பாக்குற நண்பர்கள் ஏதாவது ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ப்ரோக்ராம் பண்ண கூப்பிட்டா நீங்க
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. இதுக்கு நீங்க பாக்குற மொத்த பேருமே நான் வாய்ஸ் நூத்தி இருபது வாய்ஸ் பேசுவேன். கண்டிப்பா உங்க மேரேஜுக்கும் ஃபங்க்ஷனாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கண்டிப்பா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுவாரு, நான் வந்து பண்ணி கொடுக்குறேன், ப்ரோக்ராம் பண்ணி தரேன்.
ஓகே, அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்க ஃபங்க்ஷன் பண்ணணும்னாக்கா ஒரு நீங்க நம்பர் தரேன், கே கால் பண்ணுங்க. இல்லை கமெண்ட்ல போட்டால் நான் கமெண்ட்லாம் பார்ப்பேன். நீங்க சொன்ன கண்டிப்பா வந்து அவர் பண்ணி கொடுப்பார். நீங்க பாத்தீங்க வாய்ஸ் எல்லாம் ரொம்ப பக்காவா பண்ண. இப்போ வந்து இப்போ வந்து அவர் அவுட் ஆஃப் ஃபீல்டு தான். இப்போ வந்து கொஞ்சம் கல்யாணம் ஆனது வந்து கொஞ்சம் டச் விட்டு போச்சுங்கிறாரு. இப்போவே வந்து ரொம்ப சிறப்பாக பண்றாரு. அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாச்சும் நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னாக்கா இன்னும் நல்லா ஒரு பிக்கப் ஆகி மேலே வந்துருவாரு. சரி, அடுத்து இன்னும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம நண்பரை சந்திக்கிறோம். ஓகே நண்பா, வணக்கம்.
ஓகே, நன்றிண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், நன்றி, ரொம்ப நன்றி.